அடுத்து திருவண்ணாமலை மண்ணின் சிறந்த கல்வியாளரும் மகிழம் தமிழ்ச்சங்கத்தின் நிறுவனரும் எப்போதும் எங்களை உற்சாகப்படுத்தும் திரு சீனு கார்த்திகேயன் சார் அவர்களை அன்போடு பேச அழைக்கிறோம்.
துகள்கள் என்று புழுதி பதிப்பகத்தினுடைய நூல்கள் அறிமுக விழாவிற்கு அருமையான பாடல்களோடு துவங்கி இருக்கின்ற அருணை மா ரவி அவர்களே, இதை எடுத்தாலும் மிகுந்த சிரத்தையோடும் சமூக அக்கறையோடும் தனது கருத்துக்களை வெளிப்படுத்தி தனது கடமையை ஆற்றுகின்ற எழுத்தாளர் பெருமதிப்பிற்குரிய அசதா அவர்களே, புலம்பல்களோடு துவக்கினாலும் இந்த சமூகத்தின் அவலங்களை அலம்புவதிலேயே மிகுந்த விழிப்புணர்வோடு பேசிச் சென்றிருக்கின்ற பெருமதிப்பிற்குரிய எழுத்தாளர் ஜெயஸ்ரீ அவர்களே, அவருக்கு பேரே பெரிய சாமின்னு வச்சுட்டாங்க. அந்த கரையை அந்த இடத்துல பெரிய சாமியாகவே நின்று இங்கு உரையாற்றி சென்றிருக்கின்ற பெரிய சாமி அவர்களே, உரையாற்றவிருக்கின்ற எழுத்தாளர் பத்மா அமர்நாத் அவர்களே, என் நெஞ்சிற்கு நெருக்கமான கவிஞர் வேல்கண்ணன் அவர்களே, பேர்கள் அத்தனையுமே அவ்வளவு பிடித்தமான பேர்கள். கவிஞர் வீர சோழன் திருமாவளவன் ஆடிய பாதத்தில் துவங்கி தான் தேடிய இலக்கியங்கள் அத்தனையுமே இந்த புழுதி பதிப்பகத்தோடு இணைத்து அருமையான உரை நிகழ்த்தி சென்றிருக்கின்ற திருமாவளவன் அவர்களே, அன்பு அது ஒரு காரண பெயர். பல விதைகளுக்கு பல விருட்சங்களுக்கான விதைகளாக நின்றவர். இன்றைக்கு அவருடைய உரை வந்து ரொம்ப ரொம்ப அருமை, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஒவ்வொரு விஷயத்தையும் உரைகளை உரைகளாக அதில் இருக்கின்ற பக்கங்களை அதில் இருக்கின்ற வாசகங்களை அப்படியே சொல்கிறதில்ல, அதனுடைய உள்ளடக்கத்தை அனலைஸ் பண்ணி சுருக்கி கூர்க்கி கூட்டி அதனுடைய தத்துவங்களுடைய கான்செப்டை எட்டு வந்து எங்களை மாதிரி புரியாதவங்களுக்கும் சரியாக படிக்காதவங்களுக்கும் கரெக்டாக புரிய வைக்கிற மாதிரி இன்றைக்கி அன்பு சார் ரொம்ப பேசினார். எழுத்தாளர் ஷா எவ்வளோ நேரம் இருந்தாலும் அங்கே சிரிப்பு வருதுன்னா ஷா வரார். இருக்கிறதுலே ரொம்ப முதியவராக அவர் இங்கே இருந்தாரும் சான்றோன் என்ற அடிப்படையில் அவரை அழைத்து வருவதும் அவரை பெருமைப்படுத்துவதும் அவரோடு நாங்கள் இருப்பதும் ஸ்ட்ரக்சர் இல்லை, என் வண்டி ஸ்ட்ரக்சர்னு சொல்லிட்டார் பாருங்க. உண்மையை சொல்லுனா நான் வர்றதுக்கு முன்னால அன்பு சார் வீட்டில் நின்றுட்டு இருந்தாரு, இவரை ஸ்ட்ரக்சர்ல தூக்கிட்டு வந்தோம்மா. அது வெள்ளை கலர் அடிச்சதுக்கு ஆம்புலன்ஸ் மாதிரி இருக்குது வண்டின்னு சொல்லியிருக்கீங்க. ஆமா, சமூக செயற்பாட்டாளர்னா அது உண்மையிலேயே செயல் வீரன் தான், வெற்றி முரசு அவர்களே. இயக்கங்கள் பால் சென்ற உடனே அப்படியே ஒரு குற்றால அருவியினுடைய பெருக்கெடுப்பாக உள்ள புகுந்து எழுந்து நீர்வீழ்ச்சியின் வேகத்தோடு பிரவாகத்தோடு பயணித்தே கொண்டிருந்த ஆசிரியர் கிருஷ்ணமூர்த்தி அவர்களே, நான் வாழ்த்தெல்லாம் சொல்ல முடியாது, என் வயசு ரொம்ப கம்மி, நீ ரொம்ப இளைஞன் தான் ஒத்துக்கிடுற, ரொம்ப பம்மரேன்னு பார்த்தா டக்குன்னு வார்னிங் வரும்னு சொன்னா எப்படிப்பா? நிரஞ்சன், இனிய நண்பர் நிரஞ்சன் அவர்களே, புழுதிகளுடைய 6 ஆதாரங்கள் ஆசிரியர் ஜெயப்பிரகாஷ், நான் ஷாயின் ஷா ஆலம்பனா என்று அன்போடு அழைக்கின்ற சிரகன், கனி, அப்துல்லா, தளபதி சல்மான் உள்ளிட்ட அனைவருக்கும் இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெற்றிருக்கின்ற அத்தனை தோழர், அரசெல்லாம் வந்திருக்காரு, பேராசிரியர் வந்திருக்காரு, இன்னும் நிறைய ஆளுமைகள்லாம் வந்திருக்காங்க. அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அன்பு சார் சொன்னதுதான், அவர் சொன்ன அதே இடம்தான். என்ன, அவருக்கு அருணை புக்ஸ் சிவா அறிமுகப்படுத்தி வச்சாரு, எனக்கு அன்பு அறிமுகப்படுத்தி வச்சார். அதே இடம்தான், கொஞ்சம் மாற்றி. ஆனால் ஜெயப்பிரகாஷ்னாலையும் சல்மானாலையும் என்ன நடந்துச்சுன்னா, அன்பு அவர் நிறைய படிக்கிறவர், மீண்டும் படிக்க வச்சுருக்காங்க. அதில் ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஆனால் நான் சின்ன வயசுலேருந்தே இது வரைக்கும் ஹோம்ஒர்க் செய்யாதவன், என்னை கல்வியாளர்னு போட்டிருக்காங்க. இது வரைக்குமே ஹோம்ஒர்க் செய்யாதவனை பிடிச்சி ஏதாவது படிக்க வைக்க முடியுமா? அவர்கிட்ட ஜெயிச்சதும் இயற்கை கான்செப்ட் தான், என்கிட்ட அவங்க தோத்ததும் இயற்கை கான்செப்ட் தான். இது வரைக்கும் என்னை படிக்க வைக்க முடியல. ஆனால் ஒரு அதிர்வை ஏற்படுத்தி இருக்கின்றார்கள். நான் பார்த்துட்டு இருக்கும் பொழுது ஒரு காலகட்டத்தில் கம்யூனிச சித்தாந்தங்கள், தேசியவாத சித்தாந்தங்கள், திராவிட இயக்கனுடைய சித்தாந்தங்கள் என்று கல்லூரிகளில் மாணவர்களிடையே அந்த விழிப்புணர்வும் வேகமும் கொள்கை ஊற்றுக்களும் இருந்த காலகட்டத்தை அறிந்தவனாக இருந்தேன். அந்த அந்த காலகட்டம் அப்படி நான் தெரிஞ்சுக்கிட்டு இருந்த காலகட்டம், அது நான் இருந்தேன்னு சொல்ல, அதை தெரிஞ்சுக்கிட்டு இருந்த காலகட்டம். நான் பார்த்து கொண்டிருந்த காலகட்டம் என்னன்னா, பெரிய கொள்கை சித்தாந்தங்கள், பயங்கரமாக மோதல், தலையா தளபதியா, இதுதான் மாணவர்களிடையே இருந்த விஷயம். ரஜினியா கமலா, இந்த கொள்கைக்காக என்ன பண்ணணும், எந்த தியாக சர்வபரி தியாகத்துக்கும் செய்யணும். ஒருத்தன் செஞ்சு ஒருத்தன் கட்டோட்டு வச்சானா கட்டோட்டு மேலே ஏறி பாலபிஷேகம் ஊத்துறதுக்கு ஒருத்தன் போட்டி நடத்துறான். அந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் நான் கண்டது அதிர்வை ஏற்படுத்தினாங்க. இப்படியெல்லாம் புத்தகம்லாம் படிப்பாங்களா? இந்த சமூகத்தின் மீது ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்திய பெயர்கள் தான் ஜெயபிரகாஷும் சல்மானும்.
ஆஹா, இப்படிலாம் நம்ம சமூகம் எந்த இடத்துலையும் தோற்று போய்விடவில்லை. நம்ம வந்து கண்டிப்பாக மிக அருமையாக மிகுந்த தரமோடு நம்மை காட்டிலும் நம்மை முன்னோர்களை காட்டிலும் மிகுந்த தரத்தோடு வருவதற்கான அத்தனை சாத்தியக்கூறுகளும் படைத்திருப்பதை முன்னுக்கு காட்டியவர்கள் தான். அதுவும் ஜேபி வந்து எப்படின்னா, எல்லாரும் பயணத்தை எங்கேருந்து தொடங்குவாங்கன்னா நம்ம முடிவிலிருந்து தொடங்குவான். டெஸ்டினேஷன் எங்கேருந்து அங்கேருந்து என்ன கிளம்புறோன்னு. என்ன முடிவு? ஞானி. நாலேஜ் வேற, ஞானி வேற, விஸ்டம் வேற. அங்கிருந்து ஆரம்பிச்சோம். எங்க மரணத்திலிருந்து. அவர் ஒரு அந்தாதி. எது அந்தமோ அங்கிருந்து ஆதியாக்கிருந்து புறப்பட்டவன் தான் ஜேபி. முதல் நாவலே ஷா, மரணத்தை பற்றியது. ஆக அந்த இடத்திலே தெளிவு ஏற்படுத்தி கொண்டவர்கள் நல்ல விஷயம். அவன் இப்போ சொன்னாங்க சிறுகதையில் ஆல்பர்ட் காமியோ, அதெல்லாம் நமக்கு அது நான் இலக்கியவாதிகளோடவே தொடர்ந்து பயணித்தாலும் நான் இலக்கியவாதியாகவே முடியவில்லை என்பது என்னுடைய ஒரு சிறப்பு. அது ஆல்பர்ட் காமியோ விஷயத்த சொன்னாங்க. அன்பு சார் சொல்லும் போது ஒரு விஷயம் சொன்னார், நாய்களோடு ரொட்டி துண்டுகளுக்காக மக்கள் போட்டி போட்டு சண்டையிட்டார்கள் என்று. அதே அழுத்தத்தோடு இவனும் ஒரு கவிதை, அந்த நீளம், அந்த பிணங்களை எரிக்கின்ற இடத்தில் விண்களாக கூட்டு பெண்களை உடல் பாகங்களை எல்லாம் நறுக்கி சுடுதண்ணியில போட்டு எத்தனையோ சித்திரவதை செய்து கொளுத்துகின்ற பிணங்களை கொளுத்துகின்ற இடத்தில் இருக்கின்ற ஒரு ரொட்டி துண்டுக்காக, விழுந்த ரொட்டி துண்டுக்காக இன்னொரு கைதி எண் வந்து அதை எடுத்து காவலர்கள் பார்க்காத போது எடுத்து வைத்தான் என்ற உணர்வினுடைய மொத்தத்தை, அவலத்தினுடைய விஷயத்தை வெளிச்சம் போட்டு காட்டுகின்ற அளவிற்கு ஆற்றல் படைத்த ஒரு எழுத்தாளன் தான் ஜேபி. பெண்ணதிகாரத்தை பற்றி பேசினார்கள். பெண் அப்படி எனக்கு மிகப்பெரிய முன்னேற்றமாக தெரிகிறது. நான் பார்த்து ஒரு குடும்பத்தில் அப்பா ஒரு அதிகாரி, அம்மா வந்து ஒரு ஆசிரியர். சம்பளம் வாங்கிட்டு வரும்பொழுது வாசப்படியில் ஹாலில் இருந்தாங்கன்னா வாசப்படியில் உள்ளே வந்தவுடனே சம்பளத்தை கொடுத்துட்டு தான் உள்ளே போனோம். மறுநாள் அவங்களுக்கு உரிமை இருக்குது, டீ காப்பிக்கு அவங்க கோரலாம், 1 ரூபாவோ 2 ரூபாவோ பேரம் பேசி வாங்கிட்டு போகலாம். இன்னைக்கு என்ன முன்னேற்றம் என்றால் ஏடிஎம் கார்டு இருக்குது, ஆனால் ஏடிஎம் கார்டு வீட்டுக்காரர்கிட்ட இருக்குது. அன்னைக்கு 2 ரூபா 1 ரூபான்னா 20 ரூபாவா முன்னேற்றமாக இருக்குது. இதுதான் பெண்ணதிகாரம் தேவைப்படுகிறது இந்த சமுதாயத்திற்கு என்பதற்கான அடிப்படை. இது நிலவரம் அப்படித்தான் இருக்கு. எத்தனை டெக்னிக்கலாக எவ்வளோ விஷயங்கள் வந்தாலும் அடிப்படை மனது என்பது அப்படியே நாம் பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். எங்க இந்தியாவிலேயே விழிப்புணர்வு நிறைந்த மாநிலங்களில் ஒன்றான தமிழ்நாட்டில், கல்வியறிவு நிறைந்த மாநிலங்களில் ஒன்றான தமிழ்நாட்டில் இத்தனை இலக்கியம் என்றால் காலையில் 10:30 மணிக்கு ஆரம்பித்தாலும் 1:30 மணிக்கு உச்சி வெயில் ஏறினாலும் திருவண்ணாமலை சூரியன் கொடுமையாக சுட்டெரித்தாலும் கூட இத்தனை பேரும் தொடர்ந்து இருக்கின்ற ஒரு இடத்துல அண்ணன் தங்கமே எவ்வளோ ஆர்வமாக இருக்கார் பார்த்துக்கிடுங்க. அவரை வேற ஏதாவது சொல்லி போட்டா அவருக்கு கோபம் வந்துடும். தங்கம் அப்படின்னா அது எப்பயுமே மதிப்பு வளர்ந்துட்டே இருக்குது.
அவர் ஒரு மாவட்ட செயலரை காட்டிலும் மதிப்பு வாய்ந்தவர். ஆக இந்த துகள்கள் அப்படின்னாலே அது ஒரு பன்மை. துகள் என்றாலே அது பன்மை. துகள்கள் என்றால் அது இன்னும் ஜாஸ்தியாக வருது. துகள் என்றாலே அது பன்மை தானே, நிறைய இருக்குல்ல. ஆனால் இந்த துகள்கள் அணுத்துகள்கள், ஆற்றல் மிக்க துகள்கள். சமுதாயத்திற்கு எது தேவை, எந்தெந்த இடத்துங்கெல்லாம் தேவையோ அந்த இடத்த போயிட்டு நிரப்புகின்ற துகள்கள். அது புழுதியாக இருந்தாலும் நிலத்தை பண்படுத்துவதற்கு முன்னால் நல்ல புழுதி ஆயிடுச்சுன்னு சொல்லுவாங்க. அந்த புழுதி இது. புழுதி புயலாக வீசக்கூடியவர்கள் தான் நிலத்தை பண்படுத்தும் போது நல்ல புழுதியாக வந்துருச்சப்ப போடலாமா வேலை போடலாமான்னுவாங்க. அது மாதிரி தான் 53 நபர்களினுடைய விதைகளை ஊனி இருக்கின்ற புழுதி இது. மேலும் மேலும் வளர வேண்டும், வாழ்த்துகிறோம். கண்டிப்பாக உடனிருந்து பயணம் செய்வதிலே அன்னைக்கு அறிமுகம் பண்ண விஷயத்தில் நான் ஒரு விஷயத்தை மறந்துட்டேன். நான் அவங்ககிட்ட அறிமுகமானதுனால நான் தான் மகிழ்ச்சி அடைஞ்சேன், எனக்கு தான் பெருமையா இருந்துச்சு. ஏதோ ஒரு விதத்தில் என்னை அவர்கள் அறிந்திருக்கிறார்கள் என்பது எனக்கு அன்னைக்கு ரொம்ப பெருமையா இருந்தது. அந்த பெருமைக்கு சொந்தக்காரர் அவர்கள் இன்னும் பல பெருமைக்கு சொந்தக்காரர்களாக ஆக வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.